உலகத்தமிழுடைய மட்டுமல்லாமல் ஈழத்தமிழுடைய அடையாளமாகவும் மாறி இருக்கிறது. அதனுடைய கரங்களினாலே கைகளை கொண்டு ஒளியினாலே செதுக்கப்பட்டு
நூற்றாண்டுகளிலும் அப்படி மாற்றம் அடைஞ்சிருக்கின்ற போட்டிருக்கிறோம். வெளியிடப்பட்ட திருக்குறளில் தொடர்பான வெளியீடுகள் எல்லாம் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு.
கேட்க மகிழ்ச்சியாக இருந்தது. ஒரு பேராசிரியருடைய பிள்ளைகள்.
வணக்கம் உறவுகளே, கலை வினோதத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நான் உங்களை இன்றைக்கு இந்த வீடியோவில் இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் மாவிட்டபுரத்தில் நிற்கிறோம். மாவிட்டபுரத்தில் யாழ்ப்பாணம் சிவபூமி திருக்குறள் வளாகம் வந்து இன்றைய தினம் திறந்து வைக்கப்பட இருக்கிறது. அது தொடர்பாக தான் நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முதல் இப்போ தான் நீங்கள் எங்கள் சேனலுக்கு முதல் முதல் வாரீங்கன்னா இந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுவோம். தொடர்ச்சியாக வாங்க, நாங்கள் திருக்குறள் வளாகத்துக்குள்ள போவோம். இப்போ நாங்கள் மாவிட்டபுரம் கந்த சுவாமி ஆலயத்துக்கு பக்கத்தில் இருக்கிறோம்.
சிவபூமி
இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணம் சிவபூமி திருக்குறள் வளாகம் வந்து திறந்து வைக்கப்பட இருக்குது. இதுதான் வந்து திருக்குறள் வளாகம் பாருங்க. இது தொடர்பாக தான் நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். நிறைய மக்கள் வந்து இன்றைய தினம் வந்திருக்கிறாங்க.
அழகான தமிழிலே ஒருவர் உரையாற்றி கொண்டிருக்கிறார். இவரை யாழ்ப்பாணத்துக்கு கொண்டு வர வேண்டும் என்று கம்பவாரிதி அண்ணன் ஜெயராஜ் அவர்களுக்கு ஒரு முறை நான் சொன்னேன்.
யாழ்ப்பாணம் சிவபூமி திருக்குறள் வளாகம் மாவிட்டபுரம்
ஆனால் அந்த பாலச்சந்திரன் அவர்கள் நான் காட்ட
சிவபூமி திருக்குறள் வளாகம். அழகான ஒரு திருவள்ளுவர் சிலை ஒன்று திறந்து வைக்கப்பட்டது.
இன்னும் ஒரு ஒளிகுழலை இப்பொழுது திறந்து வைக்கப்படுகின்றது.
கருங்கல்லால் முற்றுமுழுதாகவே கருங்கல்லால பொழியப்பட்ட இந்த திருவள்ளுவர் தான் எங்களை வரவேற்கிறது ஒரு சிறப்பான விஷயம். பாருங்க, ஒரு தத்ரூபமாக அந்த கையால பொழிஞ்சு செய்திருக்கிறோம். இந்த திருக்குறள் வளாகம் என்பது இந்த யாழ் மக்களுக்கு கிடைத்த பெரிய ஒரு வரப்பிரசாதம் என்று தான் சொல்லலாம். பாருங்க, எல்லாரும் வந்து பார்க்கலாம். இதுல வந்து அழகாக கைகளால பொழிந்து, சரியா கைகளால் ஒளி கொண்டு பொழிந்து அங்கே காட்சிப்படுத்தியிருக்கிறோம். மற்றது ஒவ்வொரு மொழிகளிலேயும் வெளியிடப்பட்ட திரு தொடர்பான வெளியீடுகள் எல்லாம் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு. சிறப்பான ஒரு செயற்பாடு. திருக்குறள்களை வந்து வரிசைப்படுத்தி போட்டிருக்காங்க.
சிவபூமி அறக்கட்டளையின் வெள்ளிவிழா பரிசாக வழங்கப்பட்ட இந்த திருக்குறள் வளாகத்தின் சிறப்பு விழா நிகழ்ச்சிகள் அமைக்கப்பட்ட அரங்கிலே இடம்பெற இருக்கின்றது.
வருகை தந்திருக்கின்ற பெரியவர்கள், பிரதம விருந்தினர்கள், சிரேஷ்ட விருந்தினர்கள், சிறப்பு விருந்தினர்கள் யாவரும் எமது அந்த பிரத்யேகமாக அமைக்கப்பட்ட அரங்கிற்கு சென்று இனி நடைபெறுகின்ற நிகழ்ச்சிகளை கண்டு களிக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்கின்றோம்.
நிறைய மக்கள் வந்திருக்கீங்க பாருங்க. நல்ல ஒரு சிறப்பான ஒரு நிகழ்ச்சி. இப்போ வந்து அங்கே திறப்புலாம் முடிஞ்சுது, மண்டபம் எல்லாம் திறந்துட்டு போய் கொண்டிருக்கணும். மக்களை எல்லாம் பார்த்து கொண்டிருக்கேன் பாருங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா திருக்குறள் வந்து ஆங்கிலத்தில் போட்டிருக்காங்க. திருக்குறள் ஆங்கிலம் இங்கிலீஷ் அது நம்ம வந்து சின்ன சின்ன போட்டிருக்கோம் பாருங்க. திருவள்ளுவர் திருவுருவ படம் வந்து இதில் வந்து இங்கிலீஷில் போட்டிருக்கீங்க. முடிஞ்சது மக்கள் எல்லாம் வெளியில் வந்து கொண்டிருக்காங்க. உலகில் 100க்கும் மேற்பட்ட மொழிகளில் திருக்குறள் மொழிபெயர்ப்பு செய்யப்பட்டுள்ளது. அவற்றில் சில புத்தகங்களில் முன் அட்டை நமக்கு பாருங்க. திருக்குறள் வந்து 100க்கும் மேற்பட்ட மொழிகளில் டிரான்ஸ்லேட் பண்ணப்பட்டிருக்கு. அதில் குறிப்பிட்ட சில புத்தகங்களினுடைய முகப்பகுதி போட்டிருக்கிறேன். திருக்குறள் தொடர்பான அந்த புத்தகங்கள் எல்லாம் போட்டிருக்கீங்க பாருங்க. திருக்குறள் தொடர்பான வெளியீடு இங்கே திருவள்ளுவர் சிலை ஒன்று இருக்குது.
கடந்த சில வருடங்களுக்கு முன்னர் ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனத்தினுடைய யுனெஸ்கோ உலகத்தினுடைய பொது நூலாக திருக்குறளை பிரகடனப்படுத்தினார். அது என்னதான் பொது நூலாக பிரகடனப்படுத்தப்பட்டாலும் திருக்குறள் என்பது இன்றைக்கு 2000 ஆண்டுகளுக்கு மேற்பட்ட காலப்பகுதியில் ஒரு தமிழ் புலவரினாலே, தமிழ் தத்துவவியலாளர்னாலே உருவாக்கப்பெற்ற தனித்தன்மை வாய்ந்த நூல். இன்றைக்கு நீங்கள் இதை பார்க்கலாம். உலகினுடைய அநேகமான மொழிகளிலே மொழிபெயர்க்கப்பட்ட பெருமை திருக்குறளுக்கு இருக்கிறது.
அந்த பெருமையோடு இருப்பதன் காரணமாக மிகச் சுருக்கமாக 2 வரிகளிலே 7 சொற்களிலே உலகத்திற்கு மிக பெரும் செய்தியை சொல்லிய நூல்தான் திருக்குறள். இந்த திருக்குறள் என்பது இன்றைக்கு ஈழத்தமிழர்களுடைய மட்டுமல்லாமல் உலகத்தமிழர்களுடைய மட்டுமல்லாமல் ஈழத்தமிழருடைய அடையாளமாகவும் மாறி இருக்கிறது. அதனுடைய அடையாளமாகத்தான் இன்றைய நாள் மாவிட்டபுரத்திலே ஒரு வரலாற்று சிறப்புமிக்க இந்த இடத்திலே சிவபூமி அறக்கட்டளையினாலே இந்த திருக்குறள் வளாகம் அமைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த திருக்குறள் வளாகத்திலே 1330 திருக்குறள்களும் கரங்களினாலே கைகளை கொண்டு ஒளியினாலே செதுக்கப்பட்டு காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் சிங்கள மொழியிலும் ஆங்கில மொழியிலும் திருக்குறள் மொழிபெயர்க்கப்பட்ட அந்த மொழிபெயர்ப்பும் இங்கே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அது மட்டுமன்றி திருக்குறளுடைய மிக முக்கியமான அதிகாரமாக இருக்கக்கூடிய கல்வி என்கின்ற அதிகாரம் அநேகமான மொழிகளில், உலகில் இருக்கக்கூடிய அநேகமான மொழிகளிலே மொழிபெயர்க்கப்பட்டு இங்கே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது. எங்களுடைய வடபுல கல்வி புலத்துக்குள்ளே திருக்குறள் எவ்வளவு தூரமாக ஆழமாக செல்வாக்கு செலுத்தி இருக்கிறது என்பதை நான் 2 உதாரணங்களை கொண்டு சொல்கிறேன். ஈழத்தமிழர்களுடைய கலை பொக்கிஷம், கல்வி பொக்கிஷமாக இருக்கக்கூடிய யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய மகுட வாக்கியமாக இருப்பது மெய்ப்பொருள் காண்பது அறிவு. மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்கின்ற அந்த மகுட வாக்கியத்தில் தான் யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் இன்றைக்கு 50 ஆண்டுகளுக்கு முன்னர் தன்னுடைய மோட்டோவாக, மகுட வாக்கியமாக எடுத்துக்கொண்டது திருக்குறளுடைய ஒரு அறிவுடைமை அதிகாரத்தினுடைய ஒரு அடி. அண்மையில் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்திலிருந்து பிரிந்து சென்று, வளாகமாக இருந்து பிரிந்து சென்று பல்கலைக்கழக தரத்துக்கு உயர்த்தப்பட்ட வவுனியா பல்கலைக்கழகத்தினுடைய அந்த மகுட வாக்கியம் தீர்மானிக்கப்படுகிற பொழுது கூட நன்றின் பால் உய்ப்பது அறிவு என்கின்ற திருக்குறளுடைய இன்னொரு அடி அதனுடைய மகுட வாக்கியமாக சேர்க்கப்பட்டது. இப்படி வடக்கு புலத்திலே, எங்களுடைய ஈழத்தமிழருடைய கல்வி புலமாக இருக்கக்கூடிய வடக்கு புலத்திலே வவுனியா பல்கலைக்கழகம், யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் 2 பல்கலைக்கழகங்களுடைய மகுட வாக்கியமாக இன்றைக்கு திருக்குறள் அடி சேர்க்கப்பட்டிருக்கிறது. எனவே திருக்குறளை நாங்கள் கொண்டாடுகின்றோம். திருக்குறளை வைத்திருப்பதன் மூலமாக தமிழர்கள் என்ற பெருமை நமக்கு கிடைக்கிறது. இது மிகப்பெரிய உன்னதமான சொத்து. இன்றைக்கு தமிழனுடைய செம்மொழி அம்சத்துக்கு அதற்கு இலக்கணம் சேர்ப்பவை அல்லது அதற்கு ஆதாரமாக இருப்பவை எங்களுடைய இலக்கிய பாரம்பரியம். இன்றைக்கு பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்ட இலக்கிய பாரம்பரியம் தமிழ் மொழிக்கு இருக்கிறது. இது உலகில் எந்த மொழிக்கும் கிடையாத இலக்கிய பாரம்பரியம். தமிழ் மொழியோடு சமகாலத்தில் தோன்றிய பல மொழிகள் இன்றைக்கு காணாமல் போயிருக்கக்கூடிய சூழலிலே இன்றைக்கு தமிழ் மொழி நிலைத்திருக்கிறது என்றால், செம்மொழி அந்தஸ்தோடு நிலைத்திருக்கிறது என்றால் அந்த தொடர்ச்சித்தன்மை மிக்க இலக்கிய பாரம்பரியம் இதற்கு மிக சான்றாக இருக்கிறது. அந்த இலக்கிய பாரம்பரியத்தினுடைய உலக பொதுமறையாக பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய திருக்குறள் இன்றைக்கு மாவட்டபுரத்திலே மிக வரலாற்று சிறப்புமிக்க ஒரு பதியிலே, குறிப்பாக சோழ பேரரசோடு தொடர்புடைய ஒரு பதியாக கருதப்படுகின்ற இந்த மாவட்டபுரத்திலே மிக முக்கியமான ஒரு அடையாளமாக நிமிர்ந்து நிற்கின்றது. நம்முடைய அடையாளங்களையும் இன தனித்துவங்களையும் பாதுகாக்க வேண்டிய ஒரு கால நெருக்கடிக்குள்ளே கலாநிதி செஞ்சொற்செல்வர் ஆறு திருமுருகனையா அவர்களுடைய முழு முயற்சியினாலே சிவபூமி அறக்கட்டளையினுடைய வெள்ளி விழாவை முன்னிட்டு உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த வளாகம் என்பது ஒரு தமிழர்களுடைய தனித்துவத்தையும் அடையாளத்தையும் பிரதிபலிக்கின்ற வளாகமாக இருக்கும். இன்னும் பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு பின்னர் ஒரு ஆய்வுக்கு நோக்கி போகிற பொழுது, இந்த நோக்கி சிந்திக்கின்ற பொழுது இது ஒரு வலுவான சான்றாதாரமாக இருக்கும் என்பது என்னுடைய நம்பிக்கை. எனவே இந்த பெரும்பணியை செய்து தமிழர்களுக்கு நாம் கொடுத்திருக்கக்கூடிய சிவபூமி அறக்கட்டளையினருக்கு ஈழத்தமிழர்கள் சார்பிலும் உலகத் தமிழர்கள் சார்பிலும் நன்றி சொல்வதோடு அவருடைய வெள்ளி விழா ஆண்டிலே அவர்கள் சிறப்புரை என்னுடைய வாழ்த்துக்களை பதிவு செய்கிறேன். நன்றி.
பாருங்க, திருக்குறள் ஆராய்ச்சி நூலகம். இதில் பார்த்தீங்கன்னா பல்வேறு மொழிகளில் மொழிபெயர்ப்பு செய்யப்பட்ட திருக்குறள் தொடர்பான வெளியீடுகள் வந்து புத்தகங்கள் வந்து காட்சிப்படுத்தி வச்சிருக்கணும். திருக்குறளில் இருக்கின்ற 40வது கல்வி என்ற அதிகாரத்தை வந்து எல்லா மொழிகளிலேயும் மொழிபெயர்த்து எழுதியிருக்கேன் பாருங்க. தமிழ், அடுத்து சிங்களம், அடுத்து ஆங்கிலம், அடுத்து பிரெஞ்சு, அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து கன்னடம், இதில் வந்து கொரியன், மற்ற இதில் வந்து ஜெர்மன் மொழி, அடுத்து மராத்தி, தெலுங்கு, மலையாளம், ஹிந்தி. கல்வியின் சிறப்பு குறித்த 10 குறள்களின் வேற்றுமொழி மொழிபெயர்ப்புகள் சில. வாழ்க்கை துணை நலம் அந்த அதிகாரத்தில் வருது. அதே வந்து தமிழ், சிங்களம், ஆங்கிலம் போன்ற அந்த அதில் போட்ட மாதிரி கல்வி என்ற அதிகாரத்தை மொழிபெயர்ப்பு செய்த மாதிரியே இதிலையும் வந்து மொழிபெயர்த்து எழுதியிருக்கிறேன். தியான மண்டபம் மேலே இது வந்து தியான மண்டபம். தியான மண்டபத்தில் நிற்கிறோம் பாருங்க. நல்ல ஒரு அமைதியான முறையில் சூழலில் தியானம் செய்யக்கூடிய மாதிரியான ஒரு மண்டபம் நல்லா இருக்கு. திருவள்ளுவரின் அறம், பொருள், இன்பம் பற்றிய உன்னத சிந்தனைகளை விளக்கும் திருக்குறள், அதன் உரை நூல்கள், ஆய்வு நூல்கள் அடங்கிய தொகுப்பு.
இதில் பார்த்தீங்கன்னா திருக்குறள் வந்து சிங்களத்தில் போட்டிருக்கேன் பாருங்க. திருக்குறள் சிங்களத்தில் கையால் பொழிஞ்சிருக்கணும். தெரியும், கையால் பொழிஞ்சிருக்கணும் பாருங்க. நல்ல ஒரு சிறப்பான செயல். எல்லாரும் வந்து பார்க்கலாம். இந்த இடம் எங்கேன்னா யாழ்ப்பாணத்தில் மாவிட்டபுரம் கந்தசுவாமி ஆலயத்துக்கு அருகில் தான் இருக்குது திருக்குறள் வளாகம் பாருங்க. உழவு என்ற அதிகாரம் பாருங்க. சுழன்றும் ஏற்பின்னது உலகம் அதனால் உழந்தும் உழவே தலை. 1031வது குறள். சரியோ? இதில் பார்த்தீங்கன்னா உயிரெழுத்துக்களினுடைய அந்த வரி வடிவம் ஒவ்வொரு நூற்றாண்டுகளிலும் அப்படி மாற்றம் அடைஞ்சிருக்கின்ற போட்டிருக்கணும். இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா மெய்யெழுத்துக்கள் ஒரு நூற்றாண்டுகளிலேயும் எப்படி எப்படி மாறி இருக்குன்னு போட்டிருக்கிறேன் பாருங்க. திருக்குறளின் தமிழ் உரையாசிரியர்கள் 2000 ஆண்டுகளுக்கு முன்னர் எழுதப்பட்ட திருக்குறள் நூலிற்கு கிபி 10ஆம் நூற்றாண்டு முதல் தற்போது வரை தமிழ் மொழி உரை எழுதி வரும் விளக்க உரையாசிரியர்கள் பின்வருமாறு. தெரியும்.
மாணவனாக தேவாரம் பாடினார். இந்தியாவிலே பன்னிசையை படித்திருக்கிறார். ஆச்சரியப்பட்ட போனே மிக அழகாக பன்னிசை பாட திருமுறை பாட. அதற்கு அந்த வருஷ அதீனத்திலே கொண்டு வந்து தேர்ல இருந்து நீங்கள் 3 பேரும் பாட வேண்டும் என்று 3 பேரும் பாடினார்கள்.
மக்கள் கூடியிருக்கிறோம் பாருங்க.
திருமுறை கேட்க மகிழ்ச்சியாக இருந்தது.
நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கு.
ஒரு பேராசிரியருடைய பிள்ளைகள், ஒரு விஞ்ஞானத்துறை சார்ந்த பேராசிரியர் பன்னிசைக்கு மதிப்பு கொடுத்தாரு. எங்களுடைய கண்ணுக்கு முன்னால்.